எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே. Ramalan மாத சிறப்பு காணொளிகளின் தொடர்ச்சியாக கேளுங்கள் குர்ஆனிடம் என்ற தலைப்பில் பல்வேறு காணொளிகள் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று திருக்குரானில் உள்ள ஒரு கேள்வியை பற்றி நாம் இங்கே பேசப் போகின்றோம். இங்கே சத்திய மார்க்கத்தை கொண்டு வந்த இறை தூதரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்த அந்த சத்தியத்தினுடைய எதிர்ப்பாளர்கள், சத்திய மார்க்கத்தின் எதிர்ப்பாளர்கள் சில கேள்விகளை கேட்கின்றார்கள், சில விமர்சனங்களை வைக்கின்றார்கள். அதை திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரா அல் பஹ்ரா கூறுகின்றது. அந்த வசனம் கூறுவது என்னவென்று சொன்னால், வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன்னாசு காலு அந்நுக்மினு கமா ஆமன சுஃபஹாவு அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாவு வலாக்கின் லா யஅலமூன். உங்களை பின்பற்றக்கூடிய, அதாவது நபிகளாரை பின்பற்றக்கூடிய மற்ற மனிதர்கள் போல நாங்களும் பின்பற்ற வேண்டுமா? உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் மூடர்கள், முட்டாள்கள் என்று கூறுகின்றார்கள். இதற்கு பதில் உரைக்கும் வண்ணம் திருக்குரான் கூறுகின்றது, எச்சரிக்கை, அவர்கள் மூடர்கள் அல்ல, நீங்கள்தான் மூடர்கள் என்று அது எச்சரிக்கையோடு பதில் கூறுகின்றது. இந்த வசனத்தை நாம் ஆழ்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆணவ திமிருக்கும் சத்திய மார்க்கத்திற்கும் இடையே உள்ள கருத்துக்களை நம்மிடம் புரிய வைக்கின்றது திருக்குரான். அங்கே இந்த சத்தியத்தை மறுக்கின்ற மறுப்பாளர்கள் இஸ்லாத்தை விமர்சனம் செய்ததோடு அதை பின்பற்றியவர்களை மூடர்கள், அவர்கள் பின்பற்றக்கூடிய இந்த கொள்கை என்பது அறிவிலித்தனம் என்று கூறுகின்றார்கள். உண்மையிலேயே மூடர்கள் அவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த சத்தியத்தை அறிய முற்படவும் இல்லை, தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. அவர்கள் முற்றிலும் தங்களுடைய மனத்தை மூடியவர்களாக, அதை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதை பின்பற்றுபவர்களை இன்னும் மோசமாக மூடர்கள் என்று கூறுகின்றார்கள், முட்டாள்கள் என்று கூறுகின்றார்கள். இது அவர்களுடைய அறிவின்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இந்த சத்திய மார்க்கத்தினுடைய செய்திகளை கேட்க மறுக்கின்றார்கள், ஏற்க மறுக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்களிடம் ஆழ்ந்து விரவி உள்ள ஆணவ திமிரும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த குல பெருமையுமே ஆகும். இதுதான் அவர்கள் இந்த சத்தியத்தை, இந்த இஸ்லாத்தை அறிவதற்கான தடை கற்களாக இருக்கின்றது. இதுதான் அவர்களுடைய அறியாமையின் அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் நினைத்துக் கொள்கின்றார்கள், நாம் இந்த சத்தியத்தை மறுப்பது, இந்த இஸ்லாத்தை மறுப்பது என்பது ஞானத்தினுடைய வெளிப்பாடு என்று கூறுகின்றார்கள். ஆனால் குர்ஆன் கூறுகின்றது, இது இவர்களுடைய அறியாமையினுடைய அடையாளம் என்று கூறுகின்றது. உண்மையான ஞானம் எது, போலியான அறிவு எது, போலியான மார்க்கம் எது என்பதனை அறிந்து கொள்வதில் அவர்கள் தோல்வி அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதனை இந்த வசனம் வெட்ட வெளிச்சமாக காட்டுகின்றது. அவர்கள் இந்த தூது செய்தியை, இந்த இறை செய்தியை மறுத்ததோடு இறைவனுடைய வழிகாட்டுதலை இந்த மனிதர்கள் உலகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும், தன்னிகர் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற இறைவனுடைய வழிகாட்டுதலை புறக்கணிக்கக்கூடிய மூடர்களாக அந்த இறை மறுப்பாளர்கள் தான் இருக்கின்றார்களே தவிர இந்த மார்க்கத்தை ஏற்றவர்கள் ஞானமுடையவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த இஸ்லாத்தை விமர்சிக்கக்கூடியவர்கள் அன்று மட்டுமல்ல இன்று கூட இருக்கின்றார்கள். இது ஒரு அடிப்படைவாத மார்க்கம் என்று இன்னும் இஸ்லாத்தின் கொள்கைகளை மறுப்பதோடு அதை விமர்சனம் செய்பவர்கள் இன்றளவும் இருக்கின்றார்கள். ஆனால் இது அவர்கள் உண்மையை அறிய தடையாக அவர்களுடைய ஆணவமும் திமிரும் இருக்கின்றது என்பதனை இந்த வசனம் அன்றே நமக்கு காட்டுகின்றது. இஸ்லாம் என்ற சத்திய மார்க்கத்தினுடைய ஆணி வேர்களாக இருப்பது ஏக இறைவனை அப்பழுக்கற்ற முறையில் நம்பிக்கை கொள்வது, எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கை கொள்வது. அது மட்டுமல்லாமல் முற்றிலும் அவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிதல், முற்றிலும் அவனையே சார்ந்திருத்தல் என்பதுதான் இந்த மார்க்கத்தினுடைய முத்திரைகளாக இருக்கின்றது. ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய பெருமையோ ஆணவ திமிரோ அதனுடைய வெளிப்பாடோ ஞானம் அல்ல. உண்மையை சத்தியத்தை அறிந்து கொள்வதுதான் ஞானத்தின் வெளிப்பாடு என்பதனை இந்த வசனம் காட்டுகின்றது. ஆனால் சத்தியத்தின் முன்பு அந்த இறை மறுப்பாளர்கள், இஸ்லாத்தின் எதிர்ப்பாளர்கள் ஒரு மூடர்களாக, அறிவிலிகளாக இருக்கின்றார்கள். இந்த தன்மை, இந்த ஆணவமும் திமிரும் பிடிவாத போக்கும் அவர்களை குருட்டுத்தனமான ஆன்மீகத்திற்கு இட்டுச் செல்லுமே தவிர ஞானத்தினுடைய வாசலுக்கு இட்டுச் செல்லாது. அவர்கள் செல்கின்ற பாதை இருட்டுகளின் இல்லங்களாக இருக்கின்றது என்பதனை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு விலாவரியாக விளக்குகின்றது. எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே.